எல்லா புகழும் சாய் அப்பாவுக்கே. சாயப்பா நம்ம கேட்குறது எல்லாத்தையும் தருவாரா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக தருவார். நம்ம கேட்குறத விட பெஸ்ட்டானதாக நம்மளுக்கு தருவார். ஏன்னா நம்ம கேட்கவே முடியாமல் இருக்கிற தருணங்களில் அவருக்கு தெரியும் தன் குழந்தைக்கு எது தேவை எது தேவையில்லைன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நம்ம வந்து ஒரு மனுஷங்களாச்சே, நம்மளுடைய விருப்பத்தை யார்கிட்ட போய் தெரிவிக்க முடியும்? சின்ன வயசு குழந்தைங்களா இருந்தால் அம்மா அப்பாட்ட சொல்லி அடம் பிடிச்சி எப்படியாவது அந்த பொருளை வாங்கிடுறோம். கொஞ்சம் மெச்சூர்டானதுக்கப்புறமா அப்போ கூட வாங்கிடுறோம். கல்யாணம்னு ஆகி நாம் குடும்பத்தை நிர்வகிக்கணும் அப்படின்ற நேரத்தில் நம்மளுடைய தேவைகளை கணவனோ மனைவியோ நிறைவேற்றி விட்டுறாங்க. ஆனால் நமக்கு ஒரு பொதுவான விஷயங்களில் தன்னோட குழந்தை இதை படிக்கணும், நம்மளோட ஆரோக்கியம் வேணும், நம்மளுக்கு ஒரு நல்ல வேலை வேணும், நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு கல்யாணம் ஆகணும், நல்ல வீட்டுக்காரர் வேணும், நல்ல பொண்ணு வேணும், நல்ல மருமக வேணும், இந்த மாதிரி விஷயங்களில் வந்து எங்கே எதை நம்ப முடியும், யார்கிட்ட போய் கேட்க முடியும்னா அது கடவுள் ஒருத்தர்கிட்ட தான் கேட்க முடியும். கடவுளை கும்பிடாதவங்க கூட பார்த்திங்கன்னா யாரோ ஒருத்தரை சார்ந்து தான் இருப்பாங்க. பார்த்திங்கன்னா அம்மா கிட்ட வேண்டிக்க சொல்லுவாங்க, இல்லைன்னா ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அந்த அம்மாக்கள் வந்து தான் பையன் சாமி கும்பிடாட்டியும் கூட அந்த குழந்தைக்காக வேண்டிக்கிறாங்கல்ல, அந்த வேண்டுதல் கூட பலிக்கும். நம்மளுடைய தேவைகள் எல்லாத்தையுமே கடவுள் நிறைவேற்ற காத்துட்ருக்காரு. ஆனால் நம்ம சொல்லணும், அழுகிற பிள்ளைக்கு தான் பாலுன்னு சொல்லுவாங்க. அவருக்கு எல்லா விஷயங்களும் தெரியும். இருந்தாலும் நம்ம அவரை ஒரு அப்பாவா, ஃப்ரெண்டா, அம்மாவா, சகோதரனா, நண்பனா நினச்சி நாம் சொல்லி ஷேர் பண்ணிக்கிட்டால் தான் அவருக்கும் நம்மளுக்கும் இருக்கிற நெருக்கம் இன்னும் பலப்படும். அப்போ அவர் வந்து நமக்காக யோசிச்சுக்கிட்டே இருப்பார். நம்ம வந்து சொல்லித்தான் அவர் நமக்காக வேலை செய்கிறாருன்னா இல்லை, நம்ம சொல்லாமல் கூட அவர் வேலை செய்வார். நமக்கு வேண்டியது எல்லாமே கிடைக்கும். நமக்கு சில டைம் கிடைக்காம கூட போயிடும். ஆனால் நம்மளுக்கு அதை விட பெஸ்ட்டானது ஒன்று கிடைக்கும். அப்போ நம்ம என்ன நினைப்போம்னா, ச்சே நம்ம வந்து இவரை தப்பாக நினச்சிட்டோமே, இவர் நம்மளுடைய தேவையெல்லாம் நிறைவேற்றி கொடுத்துட்டாரே அப்படின்னு நம்ம நினச்சி சந்தோஷப்படுவோம். அதனால் நீங்கள் ஒரே விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, சாயப்பா வந்து எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுப்பாரு. சாயப்பா மட்டும் இல்லை, நீங்கள் கும்பிட்ற அத்தனை கடவுள்களும் உங்களுக்கு வேணுங்கிறது எல்லாத்தையுமே கொடுப்பாங்க. அதனால தான் அவரை வந்து உன்னதமான கடவுளாக நாம் உருவெடுத்து கும்பிட்டுட்டு வரோம். எல்லாம் வல்ல சாயப்பா உங்களுக்கு எல்லாத்தையும் அள்ளி கொடுக்க காத்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் நாம் அவர் கையை பிடிச்சிக்கிட்டு அவர் என்ன சொல்கிறாரோ அதைப்படி கேட்டோம்னா தான் நம்மளுக்கு தேவையானதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா?
மனம் பகவானை விரும்பினாலும் புத்தி இருக்கிறதே, அது இது தேவையா, இதனால் பலன் உண்டா, இப்படியெல்லாம் கேள்வி கேட்கும். இவர் பாபாவின் உண்மையான அடியவரா, இவர் சொன்னால் நடக்குமா என்றெல்லாம் கேட்டு மனதின் நம்பிக்கையை தளர்த்துவிடும். நன்மை கிடைப்பதை தவிர்க்கும். இந்த நிலைதான் உங்களுக்கு புரிகிறதா? நீங்கள் அற்புதத்தை அனுபவித்த தருணம் மீண்டும் மீண்டும் அது அற்புதம்தானா, இது உண்மைதானா என்றெல்லாம் மனம் உங்களை குழப்பிக் கொண்டிருக்கிறது. உங்கள் கவலைகளை பாபா தீர்த்தாலும் மீண்டும் இல்லாத ஒன்றை வைத்து இருக்கிற நிம்மதியை நீங்கள் கெடுத்து கொள்கிறீர்கள். உங்களுக்கு எல்லாம் இருந்தாலும் எதுவும் இல்லாததைப் போல இருக்கிறது. உங்களோடு பாபா பேசிக்கொண்டிருக்கும் இந்த வார்த்தைகளையும் அதன் உண்மைகளையும் புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கும் பாபாவுக்கும் இடையில் இருக்கிற சந்தேகம் என்ற தடையை நீக்கி முழுமையான நம்பிக்கையோடு அவரது பாதத்தில் சரணாகதி அடையுங்கள். அவர் அடியார்கள் உங்களுடைய நலனை கருதி சொல்கிற நன்மையை மட்டுமே தருகிற வார்த்தைகளை பாபாவின் வார்த்தைகளாக எடுத்துக்கொள்ளுங்கள். சாய் பரமனின் அருள் உங்கள் பிரச்சனைகளை போக்கி நம்பிக்கையை வலுப்படுத்தி காப்பாற்றும். நீங்கள் கேட்பதை எல்லாம் தருவார் பாபா. பெற்றுக்கொள்ள தயாராகுங்கள். எனது பக்தன் எப்படி இருந்தாலும், நல்லவனோ கெட்டவனோ, அவன் என்னுடையவன். அவனுக்கு எனக்கும் இடையே பேதம் எதுவும் இல்லை. இப்போது அவன் பொறுப்பு முழுவதும் என்னிடமே உள்ளது அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு என்ன கவலை? நாம் எல்லாரும் அவரோட அருளுக்காக காத்துட்ருப்போம். அவர் சொன்னபடி கேட்போம். அவர் கையை பிடிச்சி நடப்போம். நமக்கு உண்டானதையெல்லாம் பெற்றுக்கொண்டு நாம் எல்லாரும் சந்தோஷமாக நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.